மக்களே வணக்கம். நாம இப்ப திருப்பதி திருமலால ஜப்பாலின்ற ஹனுமன் கோயில தான் நாம இருக்கோம். இந்த கோயிலோட வரலாறுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கிரேதா யுகத்துல வந்து ராமரும் சீதா தேவியும் ஆரண்யவாசம் இருக்கும் போது ஹனுமனோட இங்க வந்து தங்கியிருந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஆஹ் சீதா குண்டுன்னு சொல்லிட்டு ஒரு குளமும் இருக்கு. அந்த குளத்துலதான் வந்து சீதா தேவி நீராடியும் இருக்காங்க. இங்க வந்து ஹனுமன் தீர்த்தம் வந்துட்டு இருக்கு, தீர்த்த குளம். அந்த தீர்த்தத்தை தான் வந்து அப்போ வந்து அவங்க குடிச்சிருக்கிறதாவும் இங்க வந்து நம்பப்பட்டுட்டு இருக்கு. இந்த கோவில்ல வந்து ஹனுமனையோ நம்ம தரிசிச்சோம் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு கிரக தோஷங்களையும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கவங்க வந்து அவங்க வந்து நிவர்த்தி ஆகுன்றது நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம வந்து இந்த கோவில் வந்து ராகு கால பூஜை வந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இந்த கோவில் வந்து நம்ம ஆஹ், திருமலால இருந்து ஆகாச கங்கா மற்றும் பாப்ப விநாசம் போறோம் இல்லையா, அந்த வழியில ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதிக்கு வர ஒவ்வொருத்தருமே வந்து இந்த கோவிலுக்கு வந்து நீங்களும் சுவாமியோட வந்து அருள் பெற்று கிரக தோஷங்கள் வந்து விடுபடணுன்றதுக்காக இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மேலும் வந்து விஷயங்களை வந்து ஆன்மீக விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.